அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாயத்து மண் பாதையில் ஆறரை ஏக்கர் பரப்பளவு செம்மண் பூமி. ஒரு மூணு ஏக்கர் சமமாக இருக்குங்க, ஒரு மூணு ஏக்கர் கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குது. பஞ்சாயத்து ரோடு மோப்பு மலைப்பாதைன்னு சொல்லுவாங்க. வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஊர் வீடெல்லாம் இருக்குது. குஜிலியம்பாறை, கரூர் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகில், குஜிலியம்பாறையிலேருந்து கிழவரமா போகிற ரெட்டியப்பட்டி ரோடு அருகில் இருக்குங்க. ஆறரை ஏக்கர் பரப்பளவு. ஏக்கர் விலை எட்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. மலையோர இடம், செம்மண் பூமி. கரூருக்கும் இடத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. எல்லாம் கொஞ்சம் செடி சத்தையெல்லாம் இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விவசாயத்துக்கு மாற்றிக்கலாம். லோ பட்ஜெட் இடம். வேணுங்கிறவங்க வாங்க, நேரில் பேசிக்கலாம்.